ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் பரிசுத்த தேவன் உங்களுக்கு சொல்கிற வார்த்தை என்னன்னா, மற்றவர்களை பார்க்காதீங்க என்று ஆண்டவர் சொல்லி கொண்டிருக்கிறார். மற்றவருடைய ஆசீர்வாதத்தை பார்க்காதீங்க, மற்றவருடைய குடும்பத்தோடு உங்களுடைய குடும்பத்தை ஒப்பிடாதீங்க, மற்ற பிள்ளைகளோடு கூட உங்களுடைய பிள்ளைகளை ஒப்பிடாதீங்க. அவருடைய ஆசீர்வாதத்தையும் அவருடைய உயர்வையும் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் சோர்ந்து போவீர்கள். என்றைக்குமே நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஆரம்பத்தை தான் பார்ப்போமே தவிர ஆனால் முடிவை பார்க்க மாட்டோம். இதை தான் அறிந்ததான ஞானி, அதாவது சாலமோன் ஞானி மூலமாய் ஆவியானவர் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில் வாசிக்கிறோம். ஆரம்பத்திலே துரிதமாய் கிடைத்த சுதந்திரம் முடிவிலே ஆசீர்வாதம் பெறாது என்று என்ன செய்திருக்கிறார், எழுதி வைத்திருக்கிறார். ஆரம்பத்திலே துரிதமாய் சிலரை பார்ப்பீங்கன்னா பிஸ்னஸ் தொடங்குவார்கள், அந்த பிஸ்னஸ் நல்ல வளர்ச்சிக்கு அடைவார்கள். ஆனால் நம்ம என்ன நினைப்போம், ஐயோ இப்போ தானே தொடங்குனா, இவனுடைய வாழ்க்கையில் இவ்வளவு ஆசீர்வாதம் இருக்குது, இவ்வளோ உயர்வு இருக்குது, இவருடைய பிள்ளைகளுடைய உயர்வு இப்படி இருக்கிறது, இந்த குடும்பத்தின் உயர்வு இப்படி இருக்கிறது என்று சொல்லி மற்றவருடைய பிஸ்னஸையும் மற்றவருடைய பிள்ளைகளையும் மற்றவருடைய குடும்பத்தையும் மற்றவருடைய திருச்சபையையும் நம்ம நோக்கி பார்ப்போம். ஆனால் எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் முடிவிலே ஆசீர்வாதம் பெறாதுன்னா அந்த துரிதமாய் கிடைத்தவர்களுக்கு நிறைய வாழ்க்கையில அனுபவமே இருக்காது, கஷ்டத்தின் அனுபவம் இருக்காது, பாடுகளின் அனுபவம் இருக்காது. ஒரு மனிதனுடைய அனுபவம் தான் பாடுகள் வரும்பொழுது, பிரச்சனைகள் வரும்பொழுது எல்லாவற்றையும் கையாளுவதற்கு என்ன செய்யணும்னு சொன்னால், கையாண்டு மேற்கொள்வதற்கு பாடும் பிரச்சனைகளும் அனுபவம் தான் அவனுக்கு கை கொடுக்கும் என்பதை என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். இன்னும் உங்களுக்கு உதாரணமாக சொல்கிறோமே, படிப்படியில் என்ன செய்யணும், படிப்படியாக தான் ஏறி போகணும். வாழ்க்கையில் ஒரு கட்டடத்துக்கு மேலே ஏறுறோம், அந்த கட்டடத்தில் படியில் ஏறி போனால் தான் ஈஸியாக படியில் இறங்கி என்ன செய்வோம், நம்ம வருவோம். ஆனால் படியில் ஏறி போகாமல் சிலர் என்ன செய்வாங்க, குறுக்கு வழியில் ஏறுவார்கள், குறுக்கு வழியில் முன்னேறுவார்கள். அவங்க ஏறிடலாம், ஆனால் எப்படி கீழே இறங்கி வரணும்னு தெரிய முடியாது. ஏறுவது ஏறலாம், ஆனால் இறங்கி வர தெரியாதது நிமித்தமாக கீழே விழுந்து போவார்கள். வாழ்க்கை அவ்வளவுதான். இந்த துரிதமாய் கிடைத்த ஆசீர்வாதமும் குறுக்கு வழியில் ஏறுகிறவன் தான். குறுக்கு வழியில் ஏறி போய் என்ன செய்வான், உச்சியில் காணப்படுவான். ஆனால் கீழே விழுந்தாம் என்றால் நொறுங்கி போவான் என்பதை என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். இன்றைக்கி உதாரணமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு அனுபவம் நிறைந்த டாக்டர் இருக்கிறார். அவர்கிட்ட போய் சில வியாதிகளுக்கு என்ன செய்தோம் நம்ம பார்த்தோம் என்றால், அவர் அனுபவத்தோடு கூட ட்ரீட்மெண்ட் கொடுப்பார், அது சுகமாகும். உடனே இந்த எம்பிபிஎஸ் படிச்சுட்டு வந்தவங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டுவாங்க, பெரிய லெவலாக செய்வாங்க. ஆனால் அவங்ககிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் சுகமும் ஆகாது, என்ன செய்யாதுன்னா இருக்கிற பொல்லாத வியாதியும் நம்மளை பிடித்துக்கிடும். காரணம் என்ன? படிப்பு மட்டும் போதாதுங்க, அனுபவமும் வேணும். துரிதமாய் அனு ஆசீர்வாதம் வரக்கூடாது. அது இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்ம ஒரு படிச்சுட்டு வரோம், எம்பிபிஎஸ்ஸோ மற்றும் பிஎல்ஓ மற்ற ஏதோ ஒரு படிச்சுட்டு வந்தாலும் மூத்தவர் இடத்துல போய் அடங்கியிருந்து அவருடைய அனுபவத்தை பெற்றுக்கொண்டு ஒரு ஆண்டோ ரெண்டு ஆண்டோ பல ஆண்டுகளோ அடங்கியிருந்து அனுபவத்தோடு நம்ம வருவோம் என்றால், ஊழியமும் அதுதான். நிறைய பேர் ஊழியக்காரங்க இப்போ என்ன செஞ்சிட்டாங்க, மூத்த ஊழியத்தை அடங்கி இருக்கிறது கிடையாது. எங்கெங்கெல்லாமோ வச்சு ஊழியத்தை செஞ்சுட்டு எந்த அனுபவமும் இல்லாமல் துரிதமாக முன்னேறணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் ஆசீர்வாதம் இல்லாமல் முடிவிலே ஆசீர்வாதத்தை பெற முடியல. ஆரம்பத்தை பார்த்துட்டு சோர்ந்து போகாதீங்க. முடிவு ஆசீர்வதிக்கப்படணும்னா உங்களுடைய வாழ்க்கையில் அடங்கி இருங்கள். அப்பொழுது நிச்சயமாய் அந்த அனுபவத்தோடு கூட செய்யுங்கள். நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க, மேன்மையாக இருப்பீங்க, நீங்கள் சுகத்தை காண்பீர்கள். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின் படியே உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் துரிதமான ஆசீர்வாதம் முடிவிலே ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆசீர்வாதம் தங்காதுன்னு சொன்னது போலவே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதியும். உடைய பிள்ளைகள் துரிதமாய் எதையும் அடைந்து விடணும் என்கிற தவறான மனப்போக்கிலிருந்து விடுதலை பெற உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.